கருப்பு வெள்ளை திரைப்படங்களை பற்றி அறிந்து கொள்ள வந்திருக்கும் வண்ணமயமான கலை நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் சிந்தாமணி என்ற திரைப்படமாகும். இப்படத்தை ஒய் வி ராவ் என்னும் இயக்குனர் பல இடங்களில் மேடை நாடகங்களாகவும் ஊமை படங்களாகவும் பார்த்து வியந்தவர். இதை பேசும் படமாக எடுக்க வேண்டும் என்று அந்த படத்தின் கதை உரிமைக்காக அலைந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த படத்தின் கதை உரிமையை மதுரையைச் சேர்ந்த நூல் வியாபாரிகளுக்கு சொந்தமான ராயல் டாக்கிஸ் நிறுவனத்தார் வைத்திருப்பதை அறிந்த ஒய் வி ராவ் அவர்கள் அவர்களை சந்தித்து சிந்தாமணி படத்தின் இயக்குநராக ஒப்பந்தமானார். தான் நேசித்த கதையினை படமாக்கும் ஆர்வத்துடன் படப்பிடிப்பை தொடங்கினார். அந்த சிந்தாமணி திரைப்படத்தின் கதை சுருக்கத்தை சற்று விவரமாகவே பார்ப்போம். சிந்தாமணி சமஸ்கிருத கவிஞரும் கிருஷ்ண பக்தருமான பில்வமங்கல் என்பவரின் புராண கதையை அடிப்படையாக கொண்டது. ஜமீன்தார்களையும் வசதி படைத்தவர்களையும் மயக்கி விபச்சாரம் செய்து வாழும் பெண்ணான சிந்தாமணியை திருந்த விடாமல் தாசி தொழிலை தொடர்ந்து செய்ய வைப்பது அவளை ஈன்ற அன்னையே. ஆனாலும் சிந்தாமணி கிருஷ்ண பக்தையாக வாழ்கிறாள். இதை வைகுண்டத்திலிருந்து பார்த்து வரும் கிருஷ்ண பரமாத்மா சிந்தாமணியின் பக்தியை புகழுகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அவரின் மனைவி ருக்மணி சிந்தாமணியின் பக்தியை நாம் நேரில் சென்று பார்ப்போம் என்று மண்ணுலகம் வந்து சிந்தாமணியை கண்காணிக்கிறார்கள். இந்நிலையில் சிந்தாமணியிடம் சொத்துக்களை இழந்த மனோகர் என்ற ஜமீன்தார் மூலம் பில்வமங்கலம் என்ற அழகிய ஆண்மகனை சந்திக்கிறாள் சிந்தாமணி. காதல் வயப்படுகிறாள். பில்வமங்கலமும் சிந்தாமணியின் அழகில் மயங்கி அவளிடமே வாழ்கிறான். தன் மனைவி தன் தந்தை என்ற இருவரையும் மறந்து சிந்தாமணியே கதி என்று வாழ்கிறான். பில்வமங்கலத்தின் தந்தை உயிருக்கு போராடி துடிப்பதை அறிந்த சிந்தாமணி வலுக்கட்டாயமாக பில்மங்கலத்தை தங்களின் ஊருக்கு சென்று தங்களின் தந்தையை பார்த்து வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறாள். மரணப்படுக்கையில் இருக்கும் தந்தை மகனே வேசி வாசம் வேண்டாம் என்று கெஞ்ச அதற்கு பில்வ மங்கலம் மறுக்க அவர் இதனால் இறந்து போகிறார். பிறகு மனைவி சுசீலா தேவியும் எதையே சொல்ல அவரையும் வெறுத்து ஒதுக்கிவிட்டு இடி மழை மின்னலில் சிந்தாமணியில் மேல் உள்ள மோகத்தில் ஆற்றில் குதித்து ஒரு பிணத்தை பிடித்து நீந்தி கரை வந்து சிந்தாமணியின் வீட்டுக்கதவை தட்டுகிறான். திறப்பதில்லை. பின்பக்க வழியாக கயிறு என்று நினைத்து பாம்பை பிடித்து ஏறி குதித்து சிந்தாமணியை அடைகிறான் பில்வமங்கலம். சிந்தாமணியின் கனவில் கிருஷ்ண பகவான் தோன்றி தாசி தொழிலை விட்டு என் புகழை பாடி திரிவாயாக என்று சொல்லிவிட்டு மறைகிறார். கண் விழித்த சிந்தாமணி பில்வமங்கலத்தை பார்த்து அதிர்ந்து எப்படி உள்ளே வந்தீர்கள் என்று சொல்ல, ஆற்றில் குதித்து ஒரு பிணத்தை பிடித்து கரை வந்ததாகவும் கயிறை பிடித்து குதித்து வந்ததாகவும் என்று அவர் சொல்ல, கயிறு எதுவும் இல்லையே என்று பின்னால் சென்று பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது அது பாம்பு என்று. பாம்பு என்று தெரியாமலே நீங்கள் உள்ளே வந்திருக்கிறீர்களே, அந்த பிணம் யார் என்று பார்ப்போம் என்று அந்த கரைக்கு சென்று பிணத்தை பார்க்கும் பொழுது பில்வமங்கலம் கதறுகிறான். அது தன் மனைவி என்று அழுகிறான். அப்போது சிந்தாமணி ஒரு பெண்ணின் மோகத்தால் இரண்டு மரணத்தை வழங்கியதுடன் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் வாழும் வாழ்க்கை வீண், இந்த சதைப்பிண்டத்தின் மீது பற்று வைக்காதீர்கள், நான் சாமியாராக போகிறேன் என்று சென்று விடுகிறாள். சிந்தாமணியின் மூலம் ஞானம் பெற்ற பில்வமங்கலம் கிருஷ்ண பக்தனாகி சாமியாராகி தன் கண்களை தானே அழித்து கொண்டு இனி எந்த பெண்களையும் தவறான எண்ணத்திலும் பார்க்கக்கூடாது, எந்த சதைப்பிண்டத்தின் மேலும் ஆசை வரக்கூடாது என்பதற்காகத்தான் தன் கண்களை நான் இழந்து விட்டேன் என்று கடவுளின் புகழை பாடிக்கொண்டு தெரு தெருவாக அலைகிறான். கிருஷ்ணரின் பாடல்களை பாடித் திரியும் போது பெண் சாமியாரான சிந்தாமணியை சந்திக்கிறான். இருவரும் கிருஷ்ண பகவானை பாடி தேடி தேடி அலைகிறார்கள். கிருஷ்ண பகவான் தன் மனைவியுடன் மாறு வேடத்தில் வந்து அவர்களிடம் விளையாடி அவர்களுக்கு நேரடியாக காட்சி கொடுத்து பில்வமங்கலத்திற்கு இரண்டு கண்களையும் தந்துவிட்டு மறைந்து போகிறார்கள். சிந்தாமணியும் பில்வமங்கலமும் கடவுள் கிருஷ்ணரின் புகழை பாடி இறந்து போகிறார்கள். அவர்களின் ஆன்மா வைகுண்டத்திற்கு செல்கிறது. இப்படியாக முடிகிறது இந்த திரைப்படம். அதிரடி திருப்பங்கள் கொண்ட இப்படத்தில் நாயகன் பில்வமங்கலமாக இயக்குனர் ஒய் வி ராவ் தான் நடிக்க இருந்தார். அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகவே எம் கே தியாகராஜ பாகவதர் நாயகனாக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். கதாநாயகனாக நடித்தார். கதாநாயகியாக தாசி பெண்ணாக நடிக்க ஒரு நடிகை கூட அப்போது முன் வராததால் இயக்குனர் ஒய் வி ராவ் கன்னட மேடை பாடகர் நடிகை என்று மிக பிரபலமாக இருந்த அஸ்வத்தம்மா என்பவரை இப்படத்தில் ஒப்பந்தம் செய்தார். அப்போது எம் கே தியாகராஜ பாகவதர் பவளக்கொடி என்ற படத்திற்கு பிறகு இந்த படத்தில்தான் கதாநாயகனாக ஒப்பந்தமானார். இப்படத்தின் படப்பிடிப்பில்தான் அம்பிகாபதி படத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டார் கதாநாயகனாக. அம்பிகாபதி படத்தினை பற்றி நீங்கள் நமது சினிமா கொட்டகையில் காணலாம். எனவே எம் கே தியாகராஜ பாகவதரை விட அஸ்வத்தம்மா அப்போது புகழ்பெற்று இருந்ததால் இவருக்குத்தான் அதிக விளம்பரம் வழங்கப்பட்டது. அவரது பெயர் படக்குறிப்புகளில் எம் கே தியாகராஜ பாகவதரின் பெயருக்கு மேலே குறிப்பிடப்பட்டது.
படத்தில் எம் கே தியாகராஜ பாகவதரை சிந்தாமணிக்கு அறிமுகப்படுத்தும் காட்சியில் மனோகர் வேடத்தில் இயக்கி நடித்திருந்தார் இயக்குனர் ஒய் வி ராவ். இப்படத்தில் இருபத்தாறு பாடல்கள் இருந்தாலும் காலம் கடந்து இன்றளவும் மனதை மயக்கும் பாடலான ராதை உனக்கு கோபம் ஆகாதடி என்ற பாடல் மிக மிக பிரபலமானது. இந்த பாடலை கேட்காத தமிழர்களே இல்லை என்றே சொல்லலாம். இந்த படத்தில் வேசி, தாசி, தேவடியால் போன்ற வார்த்தைகள் அதிகமாகவே பயன்படுத்தப்பட்டன. இப்படத்தில் நடித்த மற்ற நட்சத்திரங்கள் கிருஷ்ண பகவானாக செருகளத்தூர் சாமா அவர்களும், மனோகரனாக இயக்குனர் ஒய் வி ராவ் அவர்களும், உமாபதி சாஸ்திரியாக எம் கல்யாணசுந்தரம் அவர்களும், ரகுபதியாக எம்ஜி ராஜம் அவர்களும், ருக்மணியாக டி ஏ மதுரம் அவர்களும், சிந்தாமணியின் தாயாக ராஜாமணி என்ற அற்புதமான நடிகர்களும் நடித்த இத்திரைப்படம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஓரு அடியில் எடுக்கப்பட்டு பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியாகி ஒரு வருடம் ஒரே திரையரங்கில் ஓடியது. தமிழ் திரையுலகில் ஒரு படம் ஒரு திரையரங்கில் ஒரு வருடம் ஓடிய முதல் படம் இந்த சிந்தாமணி மட்டுமே. அது மட்டுமல்ல, ராயல் டாக்கீஸ் நிறுவனத்தாரின் பங்குதாரர்கள் இப்படத்தின் மூலம் கிடைத்த தொகையினை கொண்டு மதுரையில் சிந்தாமணி என்ற திரையரங்கை நிறுவினார்கள். அது மதுரைக்கு மிகவும் புகழ்பெற்று தந்தது. ஒரு திரைப்படத்தின் பெயரில் திரையரங்கம் கட்டப்பட்டதும் இந்த சிந்தாமணி படத்தினால் மட்டுமே. சிந்தாமணி திரைப்படம் வெளியாகி சில மாதங்களில் அம்பிகாபதி திரைப்படமும் வெளியாகி அதுவும் சக்கைப்போடு போட்டது. தமிழ் திரையுலகில் இரண்டாவது படமும் மூன்றாவது படமும் ஒரு வருடம் ஓடிய முதல் கதாநாயகன் எம் கே தியாகராஜ பாகவதர் மட்டுமே. இப்படத்திற்கு வசனம் எழுதிய சோமயாஜுலு, செருகளத்தூர் சாமா, இசையமைத்து பாடல்களை எழுதிய பாபநாசம் சிவன், ஒளிப்பதிவாளர் பி பாஸ்கர், கலை இயக்குனர் எம் வர்மா, ஸ்டில்ஸ் மோகிருஷா, இயக்குனர் ஒய் வி ராவ் என்று அனைவரையும் மக்களும் பத்திரிகையிலும் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடின. தமிழ் திரையுலகில் ஒரு விபச்சாரியை களங்கப்படுத்தாமல் பெண் பூசாரியாக சித்தரித்த முதல் படமும் சிந்தாமணி மட்டுமே. இப்படி பல பெருமைகளை பெற்றுத்தந்த சிந்தாமணி திரைப்படத்தை நேயர்களை அனைவரும் கண்டு மகிழுங்கள். யூடியூப் சேனல்களில் இத்திரைப்படம் உள்ளது. அடுத்ததாக இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைத்து நேயர்களும் அனைத்து நிகழ்ச்சியையும் பார்த்து தங்களின் ஆதரவை வழங்கும்படி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.